Hello friends, welcome to my channel. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு செம்பருத்தி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒத்தடுக்கு அஞ்சு இதழ் செம்பருத்தி தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு இதழ் வச்சுருக்கு இன்றைக்கி. இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இதழ். இது வந்து ஆறாவது இதழ் வச்சுருக்கு பாருங்கள். பார்க்கறதுக்கு நல்லா க்யூட்டாக இருக்குது. இது மாதிரி ஒத்தடுக்கு செம்பருத்தியில் எப்போவாவது ஒரு தடவை தான் வந்து இது இந்த மாதிரி ஆறு இதழ் பூக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது மாதிரி ஆறு இதழ் செம்பருத்தி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுக்கு செம்பருத்தி இருக்கும், ஆனால் இது வந்து அடுக்கு செம்பருத்தி இல்லை, ஒத்த செம்பருத்தி தான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வித்தியாசமாக ஆறு இதழ் வச்சுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இது மாதிரி உங்கள் வீட்லேயும் பூத்திருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.